தனி கலரில் நம்பர் பிளேட் கேட்குறோம். டாஸ்மார்க் மதுப்பிரியர்ல வந்து காரு டூ வீலரில் போகிறாங்கன்னா டெய்லி ஊத சொல்கிறாங்க. வெட்டி வேலை. நீ அரசாங்கம் விற்கிது தனி கலரில் நம்பர் பிளேட்டு. அதாவது வாடகை வண்டின்னா உங்களுக்கு மஞ்சள் கலரு, சொந்த வண்டினா வெள்ளை கலரு. டாஸ்மார்க் முதல் ஒரு தடவை பிடிச்சிட்டீங்களா இல்லை டாஸ்மார்க்கில் அவன் பார்ல போய் அவன் சரக்கு வாங்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கானா, வண்டி வெளியில் இருக்கா, அத்தனைக்கும் வச்சு ஒரு கலரு இப்போ ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துட்டு போ. வண்டி வருதுன்னா இப்போ அது அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய வண்டி. தன் பண்டு தன் பிள்ளை சோறு சம்பாத்தியம்னு உங்களை மாதிரி சுயமாக சம்பாத்தியம் பண்ணிட்டு சொத்து சேர்க்கிறவங்களை விட நாங்கள் அரசாங்கத்துக்கு வருமானம் தர்றோம். எங்களுக்கு தனி கலரில் ஒரு நம்பர் பிளேட் கொடுத்தாச்சுன்னா தனி கலரில் நம்பர் பிளேட்னா பார்த்து ஒதுங்கிட்டு போயிடலாம். இது அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய மதுப்பிரியருடைய வண்டி, நம்ம ஒதுங்கி போய்க்கிடணும் அப்படிங்கிற மாதிரி. மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தனி கலரில் நம்பர் பிளேட் கேட்குது. டவுசர் மாடல் உள்ளாடைகள் நாங்கள் வந்து உறுப்பினராக சார் டவுசர் மாடல் உள்ளாடைகள் தான் போடணும். மது குடித்தாலும் மானத்தோடு வாழணுங்கிறதுக்காக டவுசர் மாடல் சட்டியில் போடணும்லாம் நாங்கள் சொல்லிட்டு தான் வரோம்.
இப்போ அதே நீங்க கேக்குற மாதிரி பிரவுன் கலர்ல ஒரு நம்பர் பிளேட் கொடுத்துட்டாங்க. நீங்க ஃபுல்லா குடிச்சிட்டு போய் யாரையாவது இடிச்சிட்டீங்கன்னா அப்போ இது என்ன கணக்கு?
அரசாங்கம் அதை தான் சொல்கிறேன், ப்ரௌன் கலரில் கொடுத்த ஒரு சாலை விபத்துடைய விஷயத்தையும் நீங்கள் முன்னக்கூடியே உஷாராய்க்கலாம் இல்லையா? அந்த வண்டி வந்து இப்போ முன்னாடி போயிட்டு இருக்கிற வண்டி கலர் டாஸ்மார்க் மதுப்பிரியர் வண்டி முன்னாடி போயிட்டு இருக்கு, டூ வீலர் போயிட்டு இருக்கு, கார் போயிட்டு இருக்குன்னா நீங்கள் என்ன செய்வீங்க?
ஓ, நம்ம ஒதுங்கி போயிடணும்.
நம்ம வந்து ஏமா அரசாங்கத்துக்கு வருமானம் தரமா
ஐயோ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இவ்வளவு அரசாங்கத்துக்கு பண்றீங்க, உங்களை வந்து புரிஞ்சுக்காம அவங்க
பண்ணிட்டு இருக்கு. ஏங்க அவங்க அவன் குடிச்சிட்டு அவன் வண்டி எடுத்து அவர் போய்கிட்டு இருக்கிறாருன்னா அவர் அடுத்த இங்கே அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுத்தாரு, அடுத்த ஒரு பிஸ்னஸ் போய்கிட்டு இருப்பாரு. இதானே
அரசாங்கத்துக்கு சொல்ல முடியாது. இப்ப இங்க கோட்டரை வாங்கிட்டு இப்ப கோடம்பாக்கத்துக்கிட்ட வந்து இன்னொரு கோட்டரை வாங்கலாம். சோ அது பிசினஸ் கொடுக்க போயிட்டு இருக்காரு.
குடிக்காதவங்க கூட யார் ஃப்ரெண்ட் இருக்கா சொல்லுங்க? குடிக்கிறவங்க டாஸ்மார்க் சரக்கு குடிக்கிறவங்கன்னா 10 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அரசாங்கத்துக்கு அள்ளி அள்ளி வருமானத்தை கொடுக்குறாங்க. எவ்வளவோ இவங்களுக்கு கோட்டு பிரியாணியை வாங்கி குடிச்சிட்டு அவங்க ஆட்சியை பார்த்துக்கிடுவாங்க, நம்ம அமைதியாக இருந்துட்டு போவோம். அவங்க ஆட்சியை பார்க்கட்டும், நம்ம ஆப்புள்ள பார்ப்போம்னு இருந்தோம். நம்ம குடும்பத்தை மறந்து கோட்டரை பார்த்தோம். அவங்க நீங்கள் கோட்டையை பார்த்துக்கோங்கன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்களும் இப்போ அரசாங்கம் 8 லட்சம் கோடி கடனை வச்சிருக்கு. குடும்பத்திலேயும் நிம்மதி இல்லை, கோட்டையிலையும் எங்களுக்கு நிம்மதி இல்லை. அதனால நாங்களே இப்போ அரசியல் களத்தில் இறங்கிட்டோம். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தேர்தலில் நின்று கிட்டத்தட்ட 4000 ஓட்டு வாங்கியிருக்கோம். எங்களுக்கு நாங்கள் வந்து குடிக்காதவங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம், டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் மட்டும் ஓட்டு போட்டால் போதும். அதாவது இப்போ ஏமா கோவாவில் கேசினோ கப்பல் இருக்குல்ல, அங்கே உள்ளே போனால் எல்லாமே இருக்கு இல்லையா?
ட்ரிங்கர்ஸ் பாரடைஸ் கிரியேட் பண்ணணும்ன்றது. ஆமா. ம்.
நம்ம தமிழ்நாடு வளம் மிக்க பூமி. அப்படியே மெரினா பீச்சிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் லெஃப்டில் ஃபுல்லாக கடல் நீரில் தண்ணியை உறிஞ்சி குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. விவசாய நீரை உறிஞ்சி மதுபானம் தயார் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா மதுபான ஆலைகள்லாம் வந்து விவசாய நிலத்தடியெல்லாம் வைக்க மாட்டோம். கடலோர பகுதியில் போயிட்டு அங்கே சரக்கு உரியும், அங்கே வந்து உங்களுக்கு கேசினோ கப்பல் மாதிரி நாங்கள் 10 கப்பல் வாங்கி நிப்பாட்டுவோம். எல்லாம் அங்கே போய் ஜாலியாக இருங்க. குடிக்க முடியலைன்னா உள்ளே போய் போங்க, போய் மீனுக்காக திரும்ப நாங்கள் இங்கே வேதனையில் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கரெக்டு தான் அப்படின்னு நான் ரொம்ப அமைதியாக ஃபீல் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, இது கரெக்டா தான் சொல்றீங்கன்னா நான் இப்போ என்ன
அப்போ நீங்கள் வந்துடுறீங்களா சங்கத்துக்கு?
கண்டிப்பா வரேன். ஆனா எனக்கு 20 பேர் தெரியாது.
அதுக்காக நீங்கள் தலைவர் பரப்புல போட முடியும்.
இது நான் கேட்கவும் மாட்டேன். அதெல்லாம் வேணாம். அது நீங்களே இருந்துக்கோங்க. எப்படியாவது ஒரு வந்து ஒரு பாரடைஸ் வந்து மட்டும் நீங்க கட்டிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா.
அதுதான் சொல்கிறேன், கடலோர பகுதி ஃபுல்லாக ஜாலியாக நீங்கள் வந்து அங்கே உங்களுக்கு எப்படி ஈசிஆர் ரோட்டில் வந்துட்டு சனிக்கிழமை ஒரு நாள் தான் கூத்து, நம்ம வந்துட்டா தினம் கூத்து தான். உங்கள் ஃபுல்லாகவே கடலோர பகுதியில் 10 ரிப்பேரான கப்பலெல்லாம் ஓரமாக தானே நிப்பாட்ட போகிறோம். அங்கே அவங்க அடுக்கு எடுத்துக்கிறேன். அந்த உலகம் தனி உலகம், அங்கே போகிறேன் போ.
ம். இப்போ நீங்க எவ்வளவு குடிப்பீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சேர்ந்தா?
ஏம்மா, நான் இது இந்த சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பழக்கம் இருந்தது, அதை வந்து நிறுத்தி விட்டேன். ஏன்னா ஒரு ஸ்டெடியாக நிற்கணும்ல. அவங்க 2% 3% வச்சிருக்கிற தொண்டர்களை காப்பாற்றுறதுக்கு அவங்க ஸ்டெடியாக இருக்கணும். அந்த அந்த தலைவர்கள் யாராவது குடிச்சிருக்காங்கிற வெளியில் தெரியுதா? நான் ஸ்டெடியாக இருக்கணும்ல. எனக்கு 61% பேர் தமிழ்நாட்டில் 8 கோடி பேரில் இருக்கிறாங்கன்னா அதில் 6 8 48 கிட்டத்தட்ட 5 கோடி பேரை நான் வழி நடத்தணும்னு சொன்னால் இப்போ நான் ஸ்டெடியாக இருக்கணுமா வேண்டாமா? உங்கள்கிட்ட ஸ்டெடியாக தானே நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
அதனால தான் ஸ்டெடியாக இருக்கிறேன் நான். இப்போ சாப்பிட்றது இல்லை, ஸ்டெடியாக இருக்கிறேன்.
ஓ, நீங்க சாப்பிட்றது இல்ல.
ஏன்னா அவங்கள வழி நடத்தணும்ல. நான் மல்லாக்க குடிச்சிட்டு மல்லாக்க படுத்தேன்னா அவங்கள யார் வழி நடத்துறது? இது இப்போ ஸ்டெடியாக தானே பேசிகிட்டு இருக்கிறேன்.
அடிச்சாலும் ஸ்டெடியா பேசுறீங்கன்னு அர்த்தம்.
பேசிட்டேன், எப்பயுமே ஸ்டெடியாக பேசிட்டேன்.
அப்போ வந்து நீங்க அடிக்கிறது இல்ல
அது இல்லையே, அதுதான் சொல்கிறேன். ஆல்கஹால் வந்து
லிமிட்டா எடுத்துக்கிறீங்க.
10 அதான் சொல்கிறேன்ல. இப்போ அந்த அரசாங்கம் உலக அளவில் அமெரிக்கா மித்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா அதில் ஆல்கஹால் இவ்வளோ தான் இருக்குன்னு இருக்குது. அதே மாதிரி பார்களில் விற்கிறாங்க அப்படின்னா கூல் சர்வுன்னு போட்டிருக்கோம், கூலிங்கில் தான் விற்கணும்னு. ஆனால் அவன் கூலிங்க்கு மேலே 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இது மாதிரி உங்களுக்கு அதில் எவ்வளோ அளவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து அடித்தா ஸ்டெடியாக இருக்கலாம். சரியா? அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவுன்னு எடுக்கிறாங்களே ஒழிய, எப்படி தமிழ்நாட்டில் ஒரு 11 மதுபான ஆலைகள் இருக்குது, அது ஒரு ஒரு கூட்டத்தை போட்டு எவ்வளோ அடிக்கணும் என்னங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா இந்த கள்ள
ஹலோ, தமிழக முதல்வரா, இந்த தலைவர் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். தனியாக மது பிரியர்களுக்கு நம்பர் பிளேட் வழங்குங்கள். திருடுபவர்களுக்கு தனியாக நம்பர் பிளேட் வழங்குங்கள். ரவுடிகளுக்கு தனியாக நம்பர் பிளேட்டு வழங்குங்கள். இப்படியெல்லாம் வழங்கினால் அவரவர்களை அடையாளம் காண்பது ஈஸி. இவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கள்.